சின்ன படம் கஷ்டப்பட்டு போராடி இந்த படத்தை எடுத்திருக்காங்க. அவங்களே ஓன் யூஸ் பண்ணுறாங்க, வியாபாரம்லாம் இவங்க பண்ணலை, அவங்கள தான் யூஸ் பண்ணுறாங்க. நீங்கள் சப்போர்ட் பண்ணாதான் உண்டு வழி, வேறு வழி கிடையாது. இது வரைக்கும் வந்த சின்ன சின்ன படங்கள்லாம் ஜெயிச்சதுக்கு காரணம் நீங்கள் தான். பல படங்கள் வெற்றிக்கு நீங்கள் தான் காரணமாக இருக்கீங்க. அதுவும் சின்ன படங்களுக்கு பெரிய உதவியாக இருக்கீங்க. அதே மாதிரி ஒரு சின்ன படம் இதை நீங்கள் தான் தூக்கி விடணும், நீங்கள் தான் சப்போர்ட் பண்ணணும். உங்களை நம்பி தான் வந்திருக்காங்க. எல்லா சைடும் அவங்க சுற்றிட்டு யாருமே காப்பாற்ற மாட்டாங்க, ப்ரெஸ்ஸு தான் காப்பாற்றணும்னு நம்பி வந்திருக்காங்க. நீங்கள் தான் காப்பாற்றணும், நீங்கள் தான் தூக்கி விடணும். உங்கள் விமர்சனம் அவ்வளோ பெரிய சப்போர்ட்டாக இருக்கணும். இந்த படத்தில் ஏதாவது குறை இருந்தால் என்கிட்ட நேரடியாக இல்லை எங்கிட்ட நேரடியாக சொல்லிடுங்க. ப்ளஸ்ஸை நீங்கள் எழுதுங்க, அவ்வளோதான். தயவு செஞ்சு கொஞ்சம் பார்த்து எழுதுங்க, பார்த்து பண்ணுங்க. கஷ்டப்பட்டு இந்த படத்தை எடுத்துருக்காங்க, அவ்வளோ ஓன் யூஸ், கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க. இப்போ இந்த படத்தோட தயாரிப்பாளர் வாங்க வாங்க, நீங்கள் வாங்க.
பெருந்தொழில் சார் மூச்சு குத்து
இரு இரு, உண்மையை சொல்லுங்க.
தெரியும். நீங்கள் ஒரு ஆர்டிஸ்ட் இல்லைன்னா யாரும் வரமாட்டாங்க தேட்டருக்கு. பெரிய ஆர்டிஸ்ட் படமே உங்களுக்கு எல்லாமே ஜட்ஜ் பண்ணீங்க. ஏன்னா பத்திரிகையாளர் எப்பவுமே பத்திரிகையாளர் நம்பி நம்பி நீங்கள் வந்து பத்திரிகையாளர் பண்ணிவிடுவாங்க பண்ணிவிடுவாங்கன்னு சொல்லக்கூடாது.
மேடம், ஸ்கூல்ல எல்லாம் காமிப்பீங்க மேடம்?
நீங்கள் எடுத்த கதை உங்களுக்கு தெரியும், கண்டென்ட் எதோட கண்டென்ட் தெரியும். ஸோ இது வந்து மோட்டிவேஷன் கண்டென்ட். இது எதில் போடணுமோ அதில் தான் போட முடியும். இது ஜெயிக்க ஜெயிச்சு நூறு நாள் வந்துடும்லாம் நீ கனவு காணாதீங்க.
ஏ அதை யாருப்பா நூறு நாள் இரநூறு நாள் ஓடுன
எங்கள் உண்மையான இதை சொல்லிட்டோம்.
மேடம், இப்போ எல்லாருமே வந்து எல்லாருமே வந்து
படம்?
ஸ்கூல்ல காமிக்கீங்க மேடம்?
பே சினிமாக்காரவங்க எல்லாருமே பேயை காமிச்சு பயமுறுத்துவாங்க.
ஸ்கூல்ல போடுவீங்களா மேடம்? ஸ்கூல் ட்ரைனிங்
ஆ நீயும் பயமுத்துற.
ஏன்னா மாணவர்களுக்கான படம்.
பாசிட்டிவ் என்ன பேசணும் வாங்க.
யாராவது பேசுங்கப்பா.
அவர் அவர் யார்? அவர் அவர் உள்ளே இது பண்ணுங்க, வாங்க பேசுங்க.
சார், டைரக்டர் சார், பேயை க பயமுறுத்தி காசு பார்க்குறது தான் இங்கே கூட்டம் இருக்குது.
ஆமாம்
ஆனால் பேய் இல்லை வெற்றிடம், ம மனசை தைரியப்படுத்திங்கன்னு படம் சொல்கிறீங்க.
ஆமாம் சார்.
எப்படி இந்த யோசனை வந்துச்சு?
நான் வித்தியாசமான கதைகள் எழுதணுன்ற ரொம்ப வருஷமாக நான் ஃபிலிம் ஸ்கூலில் படிச்சதுலேருந்து அப்படி தான். வந்ததுலேருந்து ஃபிலிம் இன்ஸ்டியூட் படிலேருந்து வந்து நான் டாக்டர் கதிர் இருந்தாங்க தான் மிஷ்கின் சார் சந்தித்தேன். அவரோட சித்திரம் பேசுறி நந்தலாலா. நான் நிறையா நான் ஃபிக்ஷன் படிப்பேன். பேசிக்கலாக பிஎஸ்சி ஃபிசிக்ஸ், ஸோ சயின்ஸ் ரீதியாக தான் நிறைய கதைகள் யோசிச்சுட்டு இருப்பேன். நம்ம இங்கே கமர்ஷியல் சினிமா பற்றி நிறைய கதைகள்லாம் பண்ணிட்டு இருந்தேன். இந்த படம் தான் என் முதல் படம் அப்படின்றது எனக்கே நானே டைப் பண்ணேன். கொரோனா டைம்ல டூ தௌசண்ட் டுவெண்ட்டியில் ரீசன்னா அந்த டைம்ல டோட்டலாக நிறைய எம்டினஸ் இருந்தது வேர்ல்டு பூரா. When you go outside, road எல்லாம் எம்டி, எல்லாம் எல்லாமே எம்டியாக இருந்தது. ஸோ அது அதை அதில் ஒரு இன்ஸ்பைரன்ஸ் ஆச்சு. அது இல்லாமல் நான் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி ஃபோபியாஸ் பற்றி நிறையா படிச்சதுனால எந்த ஃபோபியா வேர்ல்டில் யாரும் சொல்லலை அப்படிங்கும்போது அது எடுக்கும்போது கீரோஃபோபியா யாரும் சொல்லலை. அதுக்கு ஃபிலாசபிக்கலாக கனெக்ட் பண்ணணும்னு எனக்கு தோணுச்சு. வெறும் மெட்டீரியலிஸ்டிக்காக எம்டி ஸ்பேசஸ் இல்லாமல் லைஃப்பில் நிறைய லாஸஸ் பார்த்தோம்னா நம்ம மனசில் ஒரு வெற்றிடம் உருவாகும். ஸோ அதெல்லாம் கனெக்ட் பண்ணி சொல்லணும், ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக சொல்லணும். இது ரொம்ப மெயின் ஸ்ட்ரீம் சினிமா மாதிரி என்னால் பண்ணிருக்க முடியும். ஆனால் ஆஃப்டர் பேண்டமிக்கு ஓடிடியோட எக்ஸ்போஷர் பப்ளிக் கிடச்சதுனால, இன்டர்நேஷ்னல் சினிமாலாம் மக்கள் பார்த்ததுனால நிறைய லோக்கலுக்கு கமர்ஷியல் படம் பண்ணக்கூடிய டேரக்டர் தான், ரைட்டர் தான் நான். ஆனால் ரொம்ப தைரியமாக இப்படி ஒரு கூட்டம் இந்த மாதிரி ஒரு படத்தை ரசிப்பாங்களே, ஏன்னா இந்த கொரியன் படம், சைனீஸ் படம், எல்லா மாதிரி படங்களும் டாக்குமெண்ட்ரிலேருந்து எல்லாம் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதனால ஒரு அந்த ஒரு தைரியத்தில் தான் இந்த படமே ரொம்ப தைரியமாக ப்ரெசென்ட் பண்ணணும். ப்ரெசன்டேஷன்
மிஷ்கின் மிஷ்கினோட அசிஸ்டன்ட் டைரக்டர் நீங்க.
ஆமாம், கூட
நீங்க கோ டைரக்டர்.
அவர் என்னென்ன பண்ணிருக்கோம் மேக்ஸிமம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இதுல ஏதாவது யூஸ் பண்ணிருக்கீங்களா அது மாதிரி ஏதாவது?
இல்லை, நான் முக்கால்வாசி நீங்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நைன்டி நைன் பர்சன்ட் அவரோட சாயல் ரொம்ப தெளிவாக இருக்கும். நந்த நான் சித்திரம் பேசுறேன்.
ஏன்னா அவர் வந்து எதுவுமே எம்டியா இருக்க மாட்டார், மேக்ஸிமம் ஏதோ ஒன்று காட்டிடுவார்.
இல்லை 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 சித்திரம் பேசுறீ நந்தலாலா கூட இருக்க ஒர்க் பண்ணேன் நான் வந்து. ஏன்னா அவர் ஒரு மிகப்பெரிய இயக்குனர். அவர் ஸ்கூல்லேருந்து வரும்போது நம்ம வந்து நான் ஃபிலிம் ஸ்கூல் படிச்சிருந்தாலும் கடைசியாக வந்தது அவர் ஸ்கூல்ங்கிறதுனால அவரோட சாயல் இருந்தால் நான் தனித்துவமாக இருக்க முடியாது. அதனால் நீங்கள் இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா கலர்ஸே வந்து எல்லோ லேம்ப் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டேன். நான் கேமரா பிளாக் ப்ளூ தான் யூஸ், ஒயிட் லைட் சோர்ஸ் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இதில் வந்து அவரோட இதில் yellow yellow light source camera நைட்லாம் வந்து எல்லோ லைட் சோர்ஸ் யூஸ் பண்ண சொன்னால் எனக்கு பர்டிகுலராக வேணாம். அது அதாவது அவர் அவர் மேலே எனக்கு பயங்கர அன்பு உண்டு, மரியாதை உண்டு. பட் அவரோட இது இவரோட இதுன்னு இருக்கக்கூடாது. நான் ஒரு இண்டிவிஜுவாலிட்டி இருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு ஃபிலிம் ஸ்கூல்லேருந்து வந்ததுனால.
சார் அவரோட இது பண்ணலங்கிறது ஓகே சார்.
ஆமாம்,
அதுக்காக படத்துல இருந்த ஒரு லேடியும் ஆஃப் ஸ்கிரீனாக காமிக்கணும். கொஞ்சம் ட்ரையா எங்களுக்கு ஏதாவது போபியா வந்துடும் போல இருக்கு.
இந்த கதை இந்த கதை இது இது வந்து நான் தான் சொல்லிட்டேன். நான் பக்கா கமர்ஷியல் ரைட்டர். இவர் என்னோட ப்ரொடியூசரு நடிச்சிருக்காரு, இருபத்தி ஃபிலிம் ஒன்றா படித்தார். டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸாக என்னோட எல்லா கதைகளும் தெரியும். நாளைக்கு பெரிய பெரிய ஆக்ஷன் ஹீரோவுக்கும் கதைகள் இருக்குது. ஆனால் நான் மொதல் படம் நான் ஏன் இப்படி பண்ணியிருக்கேன்னா, இப்படி ஒரு படத்தை பார்க்க ஒரு சின்ன கூட்டமாவது வெளியில் இருக்காங்கன்னு நம்பிக்கையில் தான் பண்ணியிருக்கேன். ஏன்னா நானும் தஞ்சாவூர்லேருந்து ஒரு ரசிகனாக தான் வந்தேன்.
இங்க
இங்கே வந்து தான் நிறையா கற்றுக்கிட்டேன் ஃபிலிம் ஸ்கூல்லேருந்து. அதுக்கப்புறம் இங்கே உள்ள க்ரௌடெல்லாம்
சார் எங்களுக்கு வாழை மீனுக்கும் வேளாங்கண்ணி மீனுக்கும் வேணாம், ஒரு கெண்டை கழுத்தியாவது சைடில் காமிச்சிருக்கலாம்.
இல்லை, அது நீங்கள் கேட்குறீங்க, அது நானே கேட்ட ஆள் ஒரு காலத்தில். நான் ஏன் இப்படி பண்ணியிருக்கேன்னா, இது என்னோட என்னோட பிழைப்பு. முதல்ல first time bread and butter twenty five years ஸ்ட்ரகிளுக்கு அப்புறம் இது பண்ணுறேன். Why I should take this kind of film? ஏன் இதையே வந்து கீனோ பக்கத்தில் காமிச்சு ஜூம் ஜாம் பூம்லாம் பண்ணியிருக்க முடியும்ல? பர்பஸாக பண்ணியிருக்கேன். கண்டென்ட்டுக்கு ரொம்ப ஹானஸ்டாக இருக்கேன். அது ஒயிட்லேயே தான் இருக்கணும், டூ ஷார்ட்லேயே இருக்காது. ரெண்டு பேருக்கு சேர்ந்தே காமிச்சிருக்க மாட்டேன். இந்த பையனோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் தான் கீனோ இருக்கும். நான் தான் கீனோவை நடித்தேன். நான் ஒரு டைரக்டராக ஆசைப்பட்டு நடிச்சு ஃபர்ஸ்ட் டைம் வேர்ல்ட்லேயே ஒரு டைரக்டர் ரைட்டர் நடிச்சிருக்கேன், மெயின் டைட்டில் ரோல். ஆனால் மூஞ்சி காமிக்காமல் நடிச்சிருக்கேன், வெறும் உடல் மொழியில்.
அது ஏதாவது ரெஃபரன்ஸ் எடுத்தீங்களா சார்? ஏதாவது
எதுவுமே நான் வந்து படங்கள்லாம் பார்ப்பேன், எல்லாம் பண்ணுவேன். ஆனால் நான் பண்ணும்போது ரொம்ப ஹானஸ்டாக இருப்பேன். எதுலேருந்து இன்ஸ்பிரேஷன் வந்துடக்கூடாதுன்னு ரொம்ப பிகினிங் பீரியட்ல ஒரு ஃபவுண்டேஷன் டெக்னிக்கலாக போட்டாங்க ஃபீலிங்ஸ்
சார் அந்த மாஸ்க்லாம் இருக்குல்ல சார், அதுக்கு ஏதாவது ரெஃபரன்ஸ் எடுத்தீங்களா?
அதெல்லாம் எதுவும் எடுக்கல, அதெல்லாம் எதுவுமே எடுக்கல. அதெல்லாம் நார்மலாக
அதே மாதிரி வெற்றிடத்தை பார்த்து வர்ற அந்த வியாதிக்கு பேரு தான் கீனோ போபியான்றீங்க.
எனக்கு சார். ஆமாம் சார்,
ஆனா பையன் வந்து கீனோன்னு எப்படி அதுக்கு பேர் வந்தது?
இல்லை பையன் வந்து கீனோனா இப்போ கடைசியாக டாக்டர் ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறாருல்ல, பையன் பையன் ஏன் ஏன் கீனோ கீனோன்னு கத்துறானா அந்த கனவுல அது வந்து hi Charan I'm coming I'm கீனோன்னு கத்துது இல்லை, அது கீனோன்னு ஃபர்ஸ்ட் சீன் ஃபர்ஸ்ட் சீன் தண்ணியிலேருந்து எந்திரிச்சு வருது இல்லை, கடல்லேருந்து.
இல்ல அது எங்களுக்கு புரியுது சார். எங்களுக்கே அப்பதான் கீனோ.
அது கொடுத்த பேர் தான்.
ஆ அது வந்து பேர் அதுதான் எதுக்கு. இது ஒரு மாதிரி ஒரு ஸ்ட்ரெயிட் சைக்காலஜிக்கல் ஃபேண்டசி மிஸ்ட்ரி தான். இது வந்து நம்ம ஒரு ஹாரர் மாதிரி போகிற மாதிரி போய் இருக்கு. நீங்களே பாருங்க, ரொம்ப இது கமர்ஷியலைஸ் பண்ணணும்னா ஒரு செகண்ட் ஆகுது. என்னை நம்பி அவ்வளோ சுதந்திரம் கொடுத்தாங்க அந்த ப்ரொடியூசர். அவங்க நினச்சிருந்தாங்கன்னா ஒரு ஷார்ட்டுக்கு ஒரு கட்டுக்கும் நினச்சிருந்தேன்னா அவ்வளோ இது இல்லாமல் இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்கன்னு சொல்லிருக்கலாம். ஆனால் இவ்வளோ ஃப்ரீடமாக எனக்கு ஒரு ஃப்ரெண்டாக இருந்ததுனால இப்படி ஒரு படம் என்னால் பண்ண முடிஞ்சது. என்னை நம்பி காசு போட்டிருக்காங்க. நான் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் ஸ்ட்ரகிளுக்கு அப்புறம் ஏன் இவ்வளோ டஃப்பாக ஒரு படம் ப்ரெசென்ட் பண்ணணும்?
I hope there is a big crowd or at least small crowd to enjoy this film. ஏன்னா எனக்கு இன்டர்நேஷ்னல் எக்ஸ்போஷர் வந்துருச்சு. நம்ம வந்து இதுதான் ரசிப்போம் அப்படின்னு கொடுக்க முடியாது. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ போகிறோம், வெளியில் வெளியில் போகிறோம், ஒரு அழகான பெண் வரா, இப்போ இன்றைக்கி ஆறு மணிக்கு போகிறா அப்படின்னா நாளைக்கும் அதே ஆறு மணிக்கு அந்த பெண் வருவான்னு சொல்ல முடியாது. அது மாதிரி தான் நம்ம வந்து சினிமான்ற எல்லாத்தையும் அப்படி எடுத்து அப்படி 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 நம்மளாம் நினச்சிக்கிறோம். இப்படி படம்னா இப்படி தான் இருக்கணும், படம்னா அப்படி இருக்கணும், இப்படி இருந்தால் தான் ஓடும், அப்படி இருந்தால் தான் ஓடும் அப்படின்னு நினச்சிக்கிறோம். நான் தான் ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸாக மியூசிக்கில் ஃபுல்லாக உள்ளே போய் மியூசிக்கை ப்ரிப்பேர் மியூசிக் பண்ணியிருக்கேன் இந்த படத்துக்கு. நான் நினச்சா ஃபஸ்ட் டைம் மியூசிக்கு ஆடியோ ட்ராக் வைக்கணும், அதுட்டு அஞ்சு நிமிஷம் பாட்டு, ஆறு நிமிஷம் பாட்டு, நாலு நிமிஷம் பாட்டுலாம் வச்சிருக்க முடியும். நான் ரொம்ப ஹானஸ்ட்டாக இந்த ஸ்கிரிப்டுக்கு ஹானஸ்ட்டாக இருந்தேன். அது ஃபுல்லாக என்னோட ப்ரொடியூசர்ஸ் அப்படி சப்போர்ட் பண்ணாங்க, என்னோட ஆக்டர்ஸ், என்னோட க்ரூ எல்லாம் அப்படி இருந்தாங்க. ரொம்ப சின்ன க்ரூ.
ஆனா அந்த கீனோனா என்னன்னு தெரிஞ்சுக்கிற கியூரியாசிட்டியை கிளப்பிட்டீங்க. அவனை வெளில போட்டு திரும்பி வந்துட்டான்.
அதுதான் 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 அது ரைட்டிங் வந்து ரொம்ப ஸ்மால் கண்டென்ட், ஒரே அந்த கீனோட வார்த்தை மட்டும்தான் சினாப்சிஸ் நீங்கள் சொல்லணும்னா. அதை எக்ஸ்பேண்ட் பண்ணுறது வந்து அந்த ஸ்க்ரீன், அதாவது பெஸ்ட்டு ஸ்க்ரீன் ப்ளே பண்ணணும்னு ஒரு ஆசை எனக்கு. அதுதான்.
சார், இதை ஃபேமிலி எல்லாம் போய் பார்த்தாங்கன்னா பசங்களை வந்து தனியாக வைக்கிறதுக்கு யோசிப்பாங்களோ?
இல்லை இல்லை அப்படி இல்லை. இது ஆக்சுவலாக இது எஸ்பெஷலாக
ஏன்னா நிறைய விஷயம் நீங்க பார்ப்பீங்க, பேய், சாமி, இப்போ நீங்க வந்து இந்த விஷயம் சொல்லிட்டீங்க. சரி, நம்ம எதை நம்பி போவாங்க?
ஆ இல்லை இல்லை இது வந்து தேர்ட்டீன் இயர்ஸ் கீழே உள்ள கிட்ஸுக்கு காமிக்கணும்னு சொல்லி தான் சர்டிஃபை பண்ணும்போது பிஜி பேரண்டல் கைடன்ஸ், அதாவது இன்டெலெக்சுவலாக இருக்க கண்டென்ட், அதாவது கண்டென்ட் கம்யூனிகேட் பண்ணுறதுக்கு தான் பேரண்ட்ஸ் வேணும். ஃபியர் ஃபேக்டர் மூணு வயசு கீழே தான் இருக்கும். நான் வந்து மியூசிக்கலாகவே கம்போசராக இன்னும் பயங்கரமாக அந்த கீனோ ஓவராக பயமுறுத்திருக்கலாம். நான் அதை பண்ணலை. நான் ரொம்ப ஹானஸ்ட்டாக பண்ணேன். மியூசிக்லேருந்து ப்ரெசன்டேஷன், ஷார்ட் டிவிஷன்ஸ்லேருந்து. ஏன்னா இந்த படம் நான் இருபத்தஞ்சி வருஷம் அனுபவத்துக்கு அப்புறம் ஒரு ஷார்ட் வைக்கும்போது இதை ஏன் நான் வைக்கணும், ஆயிரம் படத்தில் லட்சக்கணக்கான படத்தில் பார்த்துட்டேன்னு நினச்சி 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 தான் வச்சேன். ஒன்று பண்ணுறோம், அதை அதை ஒழுக்கமாக பண்ணுவோம். ஏன்னா நானும் ஆடியன்ஸாக இருந்து வந்தவன் தான், வானத்துலேருந்துலாம் குதிச்சு வரல. அது மாதிரி உ ஆமாம்
ஏன்னா அமானுஷம் ஒன்று சொல்றோம் சார், சரிங்களா? அமானுஷம் தாண்டி நீங்க விஷயம் சொல்றீங்க, கீனோன்னு சொல்றீங்க, சரிங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்
இப்போ பேரண்ட்ஸ்க்கு புரியலன்னா அவங்கள வந்து மனநல தாக்கத்தை போய் விடுறாங்க சில பேர். ஸோ அதெல்லாம் வந்து எப்படி தவிர்க்க சொல்லுங்க சொல்லுங்க.
ஆ ஆ ஆ ஓகே ஓகே.
அதுதானே இந்த படமே, அதுதானே சொல்ல வர்றீங்க, அதுதானே
மனநல காப்பீடு தவிர்க்கல. இந்த படம் இந்த படம் வந்து இது வந்து
அதுதான் அத நம்ம
சொல்ல வர்றீங்க,
தைரியப்படுத்தணும். சி இந்த குழந்தைங்களுக்கோ குழந்தைங்களுக்கு இல்லை, நான் தான் கனெக்டாக கடைசியாக வாய்ஸ் ஓவர்லேயே சொல்லிட்டேனே, யாருமே நீங்கள் வெற்றிடத்தை பார்த்து பயப்படாதான், ரேர் கேஸ்னே சொல்கிறான் அந்த ஆளு.
புரிஞ்சுக்கணுங்கிறது தான்.
ஆ யாருக்கும் இல்லை, அதுதான் கதை.
அதுதானே கதையே, அது சொல்லுங்கங்க.
யாருக்கு இந்த பக்கம் உங்களுக்கு வந்து
அதான் கதையை அதை சொல்லுங்க.
அதானே.
எண்டில் வாய்ஸ் ஓவர் வருது, யாருமே ரியல்லே பயப்படலைன்னா கூட மென்டலி ஃபிலாசபிக்கலாக மென்டலாக லைஃப்பில் நமக்கே ஏதாவது ஒரு பிரச்சனைனா ஒரு வேக்கம் உருவாகுதுல்ல நம்ம மனசில், அதையும் நான் ஃபிலாசபிக்கலாக கனெக்ட் பண்ணி தான் அதை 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 சொல். அதுவுமே கீனோஃபோபியா தான், இன்டர்னல் கீனோஃபோபியா, எக்ஸ்டர்னல் லெஃப்டா.
படத்தோட கேமரா ஒர்க்கு நல்லா இருக்கு.
ஆ
ஆனா ஒவ்வொரு சீனும் வந்து லென்த்தா பண்ணி ஏதாவது அவார்டுக்கு எடுத்துட்டு போறதுக்காக பண்ணிருக்கீங்க.
அப்படிலாம் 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 பண்ணல. ரைட் ஃப்ரம் the பிகினிங்லேருந்து இது வந்து ஸ்பேஸ் பற்றின படம், எம்டி ஸ்பேஸ் பற்றின படம். அதனால் ஒரு கான்வர்சேஷன் சீனாக இருந்தாலும் எதாக இருந்தாலுமே நான் வந்து இப்படி ஒரு கண்டென்ட்டை கடைசியில் சொல்ல வரும்போது நம்பணும் ஆடியன்ஸு. ஸோ டைரக்டோரியலாக ப்ரெசன்டேஷனாக ஷார்ட் டிவிஷன் சேர்ந்து நான் கொஞ்சம் உஷாராக இருந்தேன். நினச்சிருந்தா க்ளோஸ்அப்ஸில் கட் பண்ணி கட் பண்ணிலாம் போயிருக்கலாம். அது ஹோல் ஃபிலிம்லேயே பார்த்தீங்கன்னா கீனோக்கும் க்ளோஸ்அப் இருக்காது. இவங்களுக்கே ஒரு நாலஞ்சு க்ளோஸ்அப் தான் இருக்கும். ஏன்னா அந்த படமே எம்டியை பற்றின படம். நீங்கள் வந்து ஃப்ரேமில் வந்தீங்கன்னா இந்த படம் பெரிய விஎஃப்எக்ஸ் கிடையாது, பெரிய இதெல்லாம் கிடையாது. ஆனால் இந்த படம் ஒயிட் ஸ்க்ரீனில் பார்க்க வேண்டிய ஒரு படம். ஏன்னா அது வந்து ஃபுல்லாக ஒரு வைடு கண்டென்ட். ஏன்னா உங்களுக்கு இன்டர்நேஷ்னல் ஏரியாலனா அங்கே இன்டர்நேஷ்னல் டேரக்டர்ஸ்லாம் லாங் டேக்ஸ் வச்சாங்கன்னா அப்படி பெருமையாக எழுதுறாங்க. இப்போ கூட ரீசெண்டாக ஏதோ ஒரு படம் வந்து பயங்கரமாக எழுதுறாங்க லாங் டேக்ஸ். அப்படி மாதிரி இன்ஸ்பயர் பண்ணி பண்ணல. இப்போ என்னோட அடுத்த படம் இதே மாதிரி ப்ரெசன்டேஷன் இருக்காது. இந்த கதை இப்படி ப்ரெசென்ட் பண்ண என்ன அனுமதிச்சு தயாரிப்பாளர் எனக்கு அவ்வளோ சுதந்திரம் கொடுத்ததுனால என்னால் இப்படி ஒரு ப்ரெசென்ட் பண்ண முடியும்.
எப்போ ரிலீஸ்? எத்தனை theatre?
May ninth release. இப்போதைக்கு ஒரு ஃபிஃப்டி தேட்டர்ஸ் இது பண்ணியிருக்கோம். படிப்படியாக சாட்டர்டேக்கு அப்புறம் பிக்கப் ஆகும் நான் நம்புகிறோம். மக்களோட ரைட் அப்னாலையும் மக்களோட இதனாலையும்.
சார், மனநல மருத்துவர் உண்மையிலே அருமையாக நடிச்சிருந்தார். உண்மையிலே அவர் மன மனநல மருத்துவரா?
யார் சார்? மணல் இல்லை இல்லை முன்ன மல இல்லை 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 சார், அவர் நடிகர், ஆக்டர்.
அவர் ஒரு நடிகர், நடிக்கிறதுக்கான முயற்சியில் இருக்கு.
ஆள் ஆழ்மனம் பற்றி அருமையாக எடுத்திருக்கிறீங்க.
Thank you sir.
மக்களுக்கு இது வந்து விழிப்பு சென்றது நல்லது, அருமையான விஷயம்.
இது வந்து குழந்தைங்களுக்கும் பெரியவங்களுக்கும் எல்லாருக்குமே ஒரு மென்டல் ஸ்ட்ரென்த்தை எலிவேட் பண்ணுறது தான். எல்லாருமே எப்போதுமே சந்தோஷமாக இருக்கிறது இல்லை. சந்தோஷன்ற அம்மா ஒரு ஓகே தான். ஆனால் ஒரு ஏதோ சந்தோஷமாக இந்த உலகத்தில் இருந்தால் கூட ஏதோ ஒரு ஆழ்மனத்தில் ஒரு பயத்தோடையே தான் இருந்துகிட்டு இருக்கோம். அது தேவையில்லை. இது வேறு அதெல்லாம் சொல்லேன்னா கூட இந்த கிட்டத்தட்ட அதில் அந்த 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 பயத்தினாலேயே எங்கள் நமக்கு உள்ளுக்குள்ள ஒரு வேக்கம் உருவாயிடுது இல்லை. அதெல்லாம் தான் இந்த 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 கீனோ சொல்லியிருக்கு.
சார், சென்னையில் கதை நடக்குது, தாம்பரத்துக்கு போகிறோம், தாம்பரம் தாண்டி ஆனால் மாயவரத்துக்கு கொண்டு போயிடுறீங்க.
ரூ ஆமாம் ஆமாம் ஆமாம். மாயாரன்றது எப்படி உங்களுக்கு தெரியும்? அது உங்களுக்கு ஏங்க டெல்லியில இதுல படம் எடுக்கிறதுன்னு சொல்லி ஊட்டியில ஊட்டியில வந்து பேட்ச் ஒர்க் பண்றான்.
என் ஊரு கீழவையும் சேர்த்து மாயவரம்
அதெல்லாம் நீங்க மாயாரன்றனால தெரியும். ஏன் முடிச்சூர் பக்கம் வாங்க, இந்த மாதிரி வீடு காட்டுறேன். இதோட ஆ சொல்றேன் வாங்க.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்,
வாழ்த்துக்கள் sir.
ஆ ஆ thank you.
Super.
முயற்சிக்கு வாழ்த்துக்கள்.
Ah thank you.
நான் தாம்பரம் தான். நீங்கள் சொன்னது அட்டை
ஆ ஆ அதான் அந்த மாதிரி இதோட
அதான்
அட்டை கம்பெனி தானே சொன்னீங்க.
ஆமா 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 வீடு சொன்னார் அண்ணன் தெரிஞ்சதுனால.
வேற என்ன பேசுனா பேசுங்க.
இதை விடு விடு சார், பேசுங்க, நீ பேசுங்க சார்.
என்ன வேற யாராவது கேள்வி கேட்கணும் கேளுங்க. இவர் இவர் மெயின் என்னோட என்னோட நெருங்கிய நண்பர், இந்த படத்தோட மெயின் கதாபாத்திரம்.
இணை தயாரிப்பு இவர் தான், ப்ரொடியூசர் எல்லாமே இவர் தான் சார்.
பாசி பாசிட்டிவ் பாசிட்டிவ் பிஆர் வச்சுக்கிறீங்க கூடயே,
ஆக்சுவலா இந்த படத்தோட மகாதாரா பகவத். ஆ அந்த
சார் பிஆர்
பாசிட்டிவ் பிஆர் வச்சுக்கிறீங்க
இவங்க
ஆமா ஆ நீங்க நீங்க பேசுங்க பகத்
படத்துக்கு.
சாரோட சன்னு தான் இதில் நடிச்சிருக்கார், முக்கிய கேரக்டர்.
நீங்க பேசுங்க. நீங்க
சொல்லுங்க சார்.
ஒன்றும் இல்லை, ரொம்ப நன்றி நீங்கள் வந்ததுக்கு.
சென்ட்ரா சென்ட்ரா
வேற படம் பண்ணதெல்லாம் சொல்லுங்க சார்.
ஆமா ஆமா.
நாங்கள் ஆக்சுவலி கந்தர்வா செல்லர்ஸ் கிரியேட்டர்ஸ் கம்பெனி. இதுக்கு முன்னாடி ஒரு படம் பண்ணியிருக்கோம், ஒரு தோழன் ஒரு தோழி. இது எங்களுடைய ரெண்டாவது ப்ரொடக்ஷன்.
சார், நல்லா நடிச்சிருந்தீங்க.
நன்றி சார், நன்றி.
அது பையன் உங்க
அது என் பையன்.
Real father son, real father son acted as fictional father.
ரெண்டு பேருமே நல்லா பண்ணிருக்காங்க. கதையில எது உங்களுக்கு பிடிச்சிருந்து ஓகே பண்ணீங்க டேரக்டர்?
எனக்கு கதையே பிடிச்சிருக்கு, ஓகே. எதுன்னு இல்லை, ஒரு வித்தியாசமான முயற்சி பண்ணுவோங்கிறது தான். ஒரு ஆக்சுவலி நாங்கள் நானும் ஃபிலிம் ஸ்டூடெண்ட்டு, ஒய்ஃப் அவங்க ஃபிலிம் ஸ்டூடெண்ட், எல்லாமே நாங்கள் இன்ஸ்டியூட்டு ஒரே பேட்சில். வேற மாதிரி ஒரு படம் பண்ணுவோம், வழக்கமாக ஒரு படம் பண்ணுறது கொஞ்சம் வேற மாதிரி ஒரு படம் பண்ணுவோம். அது நாட்டு கிடைச்சிது, அவருக்கு கதை சொன்னார், ஓகே பண்ணிடுவோம்.
Okay sir, okay sir.
நன்றி சார்.
அந்த இது இப்போ கேமராமேன் ஆலிவர்
கேமராமேன் ஆலிவர் டென்னி.
டேரக்டர் ப்ரொடியூசர் என்னை கூப்பிட்டு இந்த கதை சொன்னாங்க, ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ இதுக்கு ஒரு ஒரு கலர் ஒரு பேட்டர்ன் கேட்டாங்க. என்ன நினச்சாங்களோ அதை அழகாக பண்ணி கொடுத்தேன். எனக்கு இயக்குனரும் தயாரிப்பாளரும் வந்து எனக்கு நல்லா ஃப்ரீடம் கொடுத்தாங்க. அதை வந்து நாங்கள் ரசித்து ரசித்து நாங்கள் அழகாக இருக்கிறதுக்கான ஒரு சோர்ஸ் தான் நீங்கள் பார்த்த Keeno movie.
ஆ, வா, கந்தர்வா, கந்தர்வா.
எப்படியெல்லாம் பயந்து சொல்லு.
ஆமா ஆமா ஆமா. யாராவது கேள்வி கேளுங்க தம்பிட்ட, கொஸ்டின் தான் ஆன்சர் வரும்.
ஏய், அதே தம்பி.
தம்பி, தம்பி ஒரு படம் சொல்லும் போது இந்த மாதிரி ஒரு விஷயம் சொல்லியிருப்பாங்க, எம்டிஆர் விஷயத்தை வந்து காட்டியிருப்பாங்க. அதை எம்டிஆர் மூலம் இவங்க மீடியா எடுத்திருப்பாங்க. இவங்களுக்கு என்ன தோணுச்சு?
அவங்க ஃபர்ஸ்டே சொல்லிட்டாங்க, அந்த எம்டி ஸ்பேஸை பார்த்து தான் அந்த கேரக்டர் பயப்படுறான். ஸோ அதனால அதுக்கு தகுந்த மாதிரி மைண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன், அப்படி தான் நடிக்கணும். சின்ன வயசுலேருந்தே எனக்கு ஆக்டிங் ஆசை.
ட்ரைனிங்லாம் போயிருக்கீங்களா? ஆக்டிங் ட்ரைனிங்லாம் போயிருக்கீங்களா?
இல்லை, அதெல்லாம் எதுவும் போல.
ஆ, எல்லாமே கேரக்டர் தான்.
எனக்கு எந்த அவர் வந்து நான் நான் ஃபிஃப்டி பர்சன்ட் சொன்னா அவர் அழகா அவரே எல்லாமே பண்ணிட்டார். சின்ன சின்ன கரெக்ஷன்ஸ் இருக்கும். இவரும் சரி, இவரெல்லாம் அப்படியே இரு- வா- அப்படியே இருந்துட்டார். பகத்சிங்லாம்
நல்லா பண்ணியிருக்காரு.
நீங்கள் டாக்டர் எம்டி ஸ்பேஸை காமிச்சதுக்கு இன்னொன்று கேமை கொண்டு வந்திருப்பீங்கன்னு நினச்சேன்.
இல்ல, அது நிறைய படங்கள்
நிறைய பேர்
இல்லை, இது இது இந்த கண்டென்ட் நல்லா இருந்தது, கேமாக கொண்டு வந்தேன், இன்னும் சூப்பராக இருந்திருக்கும்.
அது ஓகே, பட் அது வந்துருச்சு.
ஏன்னா அவன் அந்த கையில் எடுத்துகிட்டு போய் சண்டை போடுறது நான் அப்படிதான் நினச்சேன்.
அதான் நான் ஒரே வார்த்தையில முடிச்சிட்டேன்னா, I would have made this film பக்கா கமர்ஷியலி. இதே பட்ஜெட்ல செம்மையா பண்ணிருக்க முடியும். இதுவும் கமர்ஷியல் ஃபிலிம் தான். இந்த படம் மெயின் ஸ்ட்ரீம்ல போச்சுன்னா இன்னும் வேற வேற மாதிரி படங்கள் வரும். நானும் வேற மாதிரி நல்ல மாதிரி படங்கள் தான் பண்ணுவேன். அதுக்காக எல்லா படமும் இந்த மாதிரி தான் தப்பா பண்ணுவேன்னு கிடையாது. அடுத்தது ரொம்ப ப- ப- நீங்க எந்த ஆர்டிஸ்ட் டேட் கொடுங்க பண்றேன் எல்லாருக்கும்.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். தொலைச்சாரை பிடிச்சிங்க, தொலைச்சாரை.
யாருக்குமே கிடைக்காத ஒரு வாய்ப்பு உங்க அப்பா கூடயே நீ முதல் படத்துல நடிச்சிருக்க. அதோட எப்படி பாக்குற, எந்த அளவு ஒரு மகிழ்ச்சியை கொடுக்குது?
இல்லை, அதுக்கு நான் சீரியஸாகவே கொடுத்து வச்சுக்கணும். ஏன்னா ஆஹ் இப்போ யாருக்காவது போயிருந்தேன்னா அது எப்படி இருக்கும்னு தெரியாது. அப்பாவோட நடிச்சதுனால ரொம்ப
தம்பி தம்பி இப்போ இந்த படம் நடிச்சு நல்லா நடிச்சிருக்க, அடுத்து உன்னுடைய எய்ம் என்ன?
இப்போ நான் ப- படிக்கிறது தான் வேலை.
ந- நடிப்பு தொடருவீங்களா எப்படி?
சான்ஸ் ஏதாவது நல்ல சான்ஸ் கிடைச்சா.
இல்லை, நான் என்ன கேட்குறேன்னா, நடிப்பை நீ மறு- மறுபடியும் தொடருவீங்களா, இல்லை இந்த ஒரு படத்தோட முடிச்சுமான்னு கேட்குறேன்.
இல்லை இல்லை தொடரும்.
படிச்சு முடிச்சுட்டு எல்லாம் பண்ணுவேன்.
இவ்வளோ ஆட்டம் ஆடுது.
Okay, thank you thank you sir.